Nethraa Tarot அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைய தினம் இனிமையானதாக அமைய வாழ்த்துக்கள். உங்கள் ஆதரவுக்கு ரொம்ப நன்றி. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், இன்ஸ்டாகிராமில் ஃபாலோ பண்ணுங்கள். இது டேரோவை பற்றிய புரிதல் மற்றும் உங்களுக்கான பலன்கள், பொது பலன்கள், தனிப்பட்ட பலன்களுக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இன்றைக்கி நீங்கள் என்ன தெரிஞ்சுக்கணுன்னு பார்த்துடலாம். இன்றைக்கி நீங்கள் என்ன தெரிஞ்சுக்கணும்? ரொம்ப அருமையாக இருக்குது. உங்களுக்கு ரொம்ப காலமாக ஒரு ஆசை இருந்திருக்கு. அதாவது பணத்தட்டுப்பாடே இல்லாமல் நீங்கள் இருக்கணும். என்ன விஷயம், என்ன செலவாக இருந்தாலும் சரி, உங்களுக்கான என்ன தேவைகளாக இருந்தாலும் சரி, எல்லாமே நீங்களே பூர்த்தி பண்ணிக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம், ஒரு ஆசை, அதற்கான முயற்சி எல்லாமே எடுத்திருக்கீங்க. இது எப்படின்னா தனிப்பட்ட ஆளாக நின்று எல்லாமே பண்ணியிருக்கீங்கன்னு வைங்களேன். வேலையாகட்டும், தொழிலாகட்டும், என்ன விஷயமாகட்டும், தனிப்பட்ட ஆளாக நின்று நீங்கள் ஜெயிச்சிருக்கீங்க, ஜெயிச்சிடுவீங்க. சரிங்களா? உங்களுக்கு என்னென்ன தேவையோ, எவ்வளோ, அதாவது உங்களுக்கு பேங்க்கில் எவ்வளோ இருக்கணும், உங்கள் கையில் எவ்வளோ இருக்கணும், எவ்வளோ நகை இருக்கணும், எவ்வளோ பணம் இருக்கணும், எல்லாமே இருக்க போகுது. சரிங்களா? அந்த அந்த திருப்தி, அந்த மனசு திருப்தி அது வரப்போகுது. சரிங்களா? ஆக மொத்தம் இன்னொரு 9 மாதத்துக்குள்ளே, இல்லைன்னா இந்த வருஷம் முடிகிறதுக்குள்ளே நீங்கள் வந்து கண்டிப்பாக பண விஷயத்தில் உங்கள்கிட்ட எவ்வளோ பணம் இருக்கணும்னு நீங்கள் நினச்சிங்களோ அந்த பணம் உங்கள்கிட்ட இருக்கும். நீங்கள் வந்து தனிப்பட்ட வகையில் நீங்கள் ரொம்பவே சந்தோஷமாக இருப்பீங்க. அது மட்டும் இல்லை, வேறு ஏதாவது ஆசைகள் இருந்திருந்தாலும் அந்த ஆசையும் நிறைவேற போகுது. ஒருவேளை நீங்கள் உங்கள் குடும்பத்தோட ஒன்றா சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு நினச்சிருந்தீங்கன்னா, ஏன்னா இதை பார்த்தா எப்படி தெரியுது அப்படின்னா, நீங்கள் தனியால் நின்று எல்லாமே செஞ்சுருக்கீங்கங்கிற மாதிரி தான் தெரியுது. சரிங்களா? உங்களுக்கு ஒரு ஆசை இருக்குது, குடும்பத்தோடு சேர்ந்து இருக்கணும்னு ஆசை இருக்குது. அது உங்கள் குழந்தைங்களா இருக்கலாம், உங்கள் கணவராக இருக்கலாம், மனைவியாக இருக்கலாம்.
சொந்தக்காரங்க, அந்த மாதிரி எல்லாத்துக்கூட ஒன்றா சேர்ந்து இருக்கணும் அப்படின்னு நினச்சிருந்தீங்கன்னா அதுவும் நடக்கும். அது மட்டும் இல்லை, இப்போ நீங்கள் சம்பாதிச்ச பணம், சம்பாதிக்க போகிற பணம், இது வந்து ரொம்ப காலத்துக்கு இருக்கும். சரிங்களா? ஏதோ ஒரு செலவுக்காக சம்பாதிச்சோம், அந்த விஷயம் நடந்துருச்சு. உதாரணத்துக்கு யாரோ ஒருத்தர் கல்யாணத்துக்காக நம்ம இந்த அளவுக்கு கஷ்டப்பட்டு சம்பாதிச்சு சேர்த்து வச்சோம், அந்த கல்யாணம் நல்லபடியாக நடந்துருச்சு. அந்த மாதிரி மட்டும் இல்லாமல் நீங்கள் சம்பாதிக்க போகிற பணம் வந்து என்ன சொல்கிறது, அந்த பணம் அந்த சொத்து எல்லாமே வந்து வழி வழியாக இதுக்கு பின்னாடி வர சந்ததியினருக்கும் இருக்கும். அந்த அளவுக்கு நீங்கள் சம்பாதிக்க போகிறீங்க. சரிங்களா? சம்பாதிச்சு ஒன்றா எல்லாத்துக்கூட ஒன்றா இருந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்க போகிறீங்க. ரொம்ப அழகாக இருக்குது இந்த மெசேஜ். ரொம்ப அளவற்ற சந்தோஷம், மனது திருப்தி எல்லாமே அமையப்போகுது. வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். ரொம்ப சந்தோஷம். நாளைக்கு பார்ப்போம். வணக்கம்.